இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040-க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அங்கே வந்து எல்லாருமே வந்து அங்கே வியாபாரம் கிடையாது, பணங்கிற நடைமுறை கிடையாது, தங்கத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்கே வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம 2 2 ஏக்கர் விளைநிலம் கொடுக்குறாங்க அவங்க. அதில் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை அவர்களே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். வேறு யாரையும் வந்து நீங்கள் வேறு யாரையும் வேலை வாங்கக்கூடாது. வேறு யாரையும் வந்து நீங்கள் வந்து வேலை வாங்கக்கூடாது. உங்களையும் யாரும் வேலை வாங்க மாட்டாங்க. நீங்கள் கூலிக்கு வந்து வேலை செய்கிற நடைமுறை வந்து கூலிக்காக வேலை செய்கிற நடைமுறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. 2040-க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கூலிக்காக வேலை செய்கிற நடைமுறை கிடையவே கிடையாது. பார்த்தீங்களா, எவ்வளோ வித்தியாசமான ஒரு உலகமாக இருக்குது, முற்றிலும் மாறுபட்ட ஒரு உலகமாக இருக்குது. ஒரு கூலிக்காக வேலை செய்கிறதுங்கிறது ஒரு செயற்கையான ஒரு நடைமுறை. ஒருத்தர் கொடுக்குற கூலிக்காக ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கு ஒரு கூலி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கூலிக்காக ஒருத்தர் நம்ம அந்த கூலிக்காக நம்மக்கிட்ட வேலை வாங்குற வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா நம்ம அவங்கள அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் செய்யுங்க, ஏன் இதை ஏன் இன்னும் செய்யலை, இதையும் சேர்த்து செய்யுங்க, இதை மட்டும் ஏன் செய்யாமல் இருக்கீங்க, சீக்கிரம் செய்யுங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலை வாங்குவாங்க. அப்போ அந்த மாதிரி அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கூலி கொடுக்குறோம், அதனால் நம்ம வேலை வாங்குறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வயசில் நம்மளோட பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்கள நம்ம வேலை வாங்கிட்டுருப்போம். அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம கூலி கொடுக்குறோம், நம்ம கூலி கொடுக்குறோங்கிறனால நம்ம சொல்கிறத அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அதில் அப்போது அதனால் என்னென்னா ஒரு மனிதர்களை பற்றின ஒரு மரியாதைங்கிறது போயிடும். ஒரு கூலிக்காக வேலை செய்கிறது, உதவி செய்யலாம், ஒரு உதவியாக வேலை செய்யலாம். ஒருத்தர் அவர் உங்கள் நண்பராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம். அவங்கள ஒரு உறவுமுறையை அடிப்படையாக கொண்டு உதவி செய்யணுமே தவிர என்றைக்குமே வந்து கூலிக்காக வேலை செய்கிற நடைமுறைங்கிறது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. 2040-க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கூலிக்காக வேலை செய்கிற நடைமுறை என்பது அங்கே கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அங்கே வந்து பணங்கிற நடைமுறை கிடையாது, தங்கத்துக்கு மதிப்பு கிடையாது. அப்போது வந்து நீங்கள் என் வயலில் வேலை பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு வாழை கொலை தர்றேன், உங்களுக்கு வந்து ஒரு கூடை நிறைய தக்காளி தரேன், என் வயலில் வந்து வேலை செய்யுங்க, இப்படி வந்து அல்லது 1 கிலோ கத்திரிக்காய் தரேன், இந்த மாதிரி உணவுப் பொருட்களையும் கூலியாக கொடுக்கக்கூடாது. உணவுப் பொருட்களையும் கூலியாக கொடுக்கக்கூடாது. வேறு பணங்கிற நடைமுறை அங்கே கிடையாது. அதனால் பணத்தையும் கூலியாக கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கூலிக்கு வேலை செய்கிற நடைமுறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அப்போ ஒருத்தர் தனக்கு உதவி தேவைப்பட்டால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தனது நண்பர்களிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வார். தனது உறவினர்களிடமிருந்து, அண்ணனிடமிருந்து, தம்பியிடமிருந்து, தாத்தாவிடமிருந்து, பாட்டியிடமிருந்து, அக்காவிடமிருந்து, தங்கச்சியிடமிருந்து, இப்படி தோழியிடமிருந்து, இப்படி உறவு முறையை அடிப்படையாக கொண்டு உதவி பெறுகிற, உதவி செய்கிற வழக்கம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்கும். ஏன் ஒரு பெண் என்ன பண்ணுறான்னா போய் அவள் தோழிகிட்ட போய் கேட்குறா, தோழி தோழி தோழி, இப்போ என்னுடைய தோட்டத்தில் ஒரு கடினமான வேலை ஒன்று இருக்குது, என்னால் தனிச்சு செய்ய முடியாது, வந்து எனக்கு உதவி செய்வாயா அப்படிங்கிறா. என்ன உதவி அப்படின்னா, இல்லை நிறைய மாம்பழங்கள் காய்ச்சி கிடக்குது, அதை எல்லாம் பொறுக்கணும், எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு ஏதோ ஒன்று செய்ய முடியாத ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது குழி தோண்டணும், அல்லது வந்து ரொம்ப ஒருத்தரால் செய்ய முடியாது, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வந்து உதவி செய்வியா, இன்றைக்கி செஞ்சால் தான் உண்டு, இல்லைன்னா அது வந்து பழங்கள்லாம் நாசமாக போயிடும், அழுகி போயிடும், அதனால் இன்றைக்கி வந்து நீ செஞ்சு கொடுப்பியா? அல்லது அவங்க அக்காட்ட போய் கேட்கலாம், அந்த பொண்ணு வந்து தோழிகிட்ட கேட்கலாம், அல்லது அவங்க ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே தான் உதவி கேட்டுக்கணும். தோழின்னா அது பக்கத்து கூட்டு குடும்பங்களில் இருக்கும். அதனால் வந்து இன்னொரு கூட்டு குடும்பத்தில் போய் உதவி கேட்குறத நிறுத்திக்கலாம். அவங்க தோழியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே உதவி கேட்குறது தான் ரொம்ப நல்லது. உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே உதவி கேட்கணும். உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிற அந்த உறவு முறை, ரத்த உறவு முறை, அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி போய் உங்களால் தனித்து செய்ய முடியாத பட்சத்தில் தான் உதவியே கேட்கணும். சும்மா உதவி கேட்கக்கூடாது. ஏன்னா கூலி கொடுக்குற நடைமுறை அங்கே கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை நீங்களே தான் செய்யணும். அப்படி செய்யும்போது தான் நீங்கள் எளிமையானதாக செய்வீங்க. மற்றவங்க உதவியோடையே எப்போதும் செய்வீங்க அப்படின்னா, பிறருடைய உதவியோட எந்த வேலையும் செஞ்சீங்கன்னா அந்த வேலை வந்து கடினமானதாக மாறிவிடும். நீங்கள் மட்டுமே செய்வீங்க அப்படின்னா மட்டும்தான், நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் மட்டுமே செய்வீங்கன்னா தான் அது எளிதானதாக இருக்கும், எப்போ எளிமையாக இருக்கும். இன்னொருத்தர் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும்போது அது கடினமானதாக மாறிவிடும். அதுவே நடைமுறை ஒரு வாழ்க்கை முறையாக மாறும்பொழுது அது போன்ற வேலைகள் கடினமானதாக மாறிவிடும். எளிமையாக இருக்கணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்து அப்போ வந்து நீங்கள் உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது உதவி தேவை, விளைநிலத்தில் ஏதாவது உதவி தேவை அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் உங்கள் விளைநிலத்தில் நீங்கள் மட்டும்தான் தனித்திருந்து உழைக்கணுங்கிறது விதிமுறை. யாரையும் உங்களுக்கு கீழே வேலை வச்சுக்கூடாது, உங்களுக்கு நீங்களும் யாருக்குள்ளேயும் வேலை பார்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள், ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் பிறர் உதவி உங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் விளைநிலத்தில் ஒரு வேலை நடக்குது, அந்த வேலைக்கு உங்களுடைய பிறருடைய உதவி தேவைப்படுதுன்னா நீங்கள் உங்கள் உதவியை, அந்த உதவியை உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளேருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறரது கூட்டு குடும்பத்துக்குள்ளே போய் கேட்கக்கூடாது. உங்கள் தோழியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டு குடும்பத்திலேருந்து இந்த உதவியை கேட்கக்கூடாது. உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளே தான் நீங்கள் அந்த உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொள்ளும்போது உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே உங்களுக்கு தவிர்க்க முடியாத உதவி பிறரிடம் தேவைப்படும் பொழுது அந்த உதவியை நீங்கள் பிறரிடம் பெறுகிறீர்கள் என்றால் அந்த உதவியை நீங்கள் உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளே இருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னொருவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு கூட்டு குடும்பத்தில் போய் என் தோட்டத்தில் ஒரு எங்கள் கூட்டு குடும்பத்திற்கு சொந்தமான தோட்டத்தில் ஒரு உதவி தேவைப்படுது, நீ என்னுடைய தோழி, நீ என்னுடைய நண்பன், வா வந்து உதவி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேற ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே போகக்கூடாது. உதவியை தேடி வேற ஒரு கூட்டு குடும்பத்துக்கு போகக்கூடாது. வேறு கூட்டு குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கிற நண்பர்கள், தோழிகள் யாராக இருப்பாங்க, அவங்கள தேடி போகக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு கூட்டு குடும்ப ஒற்றுமையை பாதிக்கும்.
அதனால் வந்து ஒரு கூட்டு குடும்ப ஒற்றுமைக்கு இது வந்து ஒரு விதிமுறையாக போடணும். ஊர் நிர்வாகம் வந்து ஒரு விதிமுறையாகவே வச்சுருக்கோம். எதுக்கு உன் கூட்டு குடும்பத்தில் உன்னுடைய வயலில் உனக்கு ஒரு உதவி தேவைப்படுது, கஷ்டமான வேலை, அதை செய்கிறதுக்கு உனக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னா ஏன் உன் கூட்டு குடும்பத்துலேருந்தே அந்த உதவியை பெறணும்? எதுக்காக இன்னொரு கூட்டு குடும்பத்தில் போய் நீ ஒரு உதவியை பெறுற அப்படின்னா உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளே அது வந்து ஒற்றுமையை அது பாதிக்காதா, அது விரிசலை ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்போம். அதனால் வந்து ஒரு உதவி எதுவாக இருந்தாலும் உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே கேட்டுக்கோ. அப்போது ஏன்னா ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே இருந்து நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்றீங்க, பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது உன் கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே நீ அந்த உதவியை பெறுவதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அதனால் கூட்டு குடும்பத்துக்குள்ளேயே அந்த உதவியை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும்.